5, 4, 3, 2, 1. Are you ready?
அந்த தகவல் வந்து நீங்க யாராவது தவற விட்டுருந்தீங்கன்னா அவங்களுக்கான பதிவு தான் இது. pranayama செய்ய வேண்டாம், யோகா ஆசனம் செய்ய வேண்டாம், செய்ய நேரம் இல்லைங்க, எனக்கு எதுவுமே நேரமே இல்லை. ஆனா இந்த ஒரு விஷயத்த செய்தீங்கன்னா அந்த ஒரு நாள் முழுவதும் உங்களுடைய உடல் வந்து உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கும். அது என்ன விஷயம் அப்படின்னு தெரியணுமா உங்களுக்கு? உங்களுக்கும் தெரியணுமா என்ன விஷயம்னு? காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. உடல் ஆரோக்கியம் என்பது நமது சொத்து. அதை அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு பயிற்சி என்னன்னு தெரியணுமா? கைகளை மேக் ஃபிஸ்ட். 1 2 3 தட்டிக்கிங்க. 3 2 1. கைகளை இப்படி கிராஸ் பண்ணிடுங்க. கிராஸ் பண்ணி 1 2 3 3 2 1 தட்டிட்டீங்களா? இப்போ காதை இப்படி பிடிச்சிக்கோங்க. கையை கிராஸ் பண்ணுங்க, காதை பிடிச்சிக்கோங்க. இப்போ ஆரம்பிக்கலாம். இது தமிழ்ல விநாயகருக்கு நாம் செய்யக்கூடிய என்னது, விநாயகர் பெருமானுக்கு செய்யக்கூடிய பிரார்த்தனை. அதே சமயம் இந்த உடல் இந்த நாடி நரம்புகளை இயக்கக்கூடிய தன்மை கொண்டதுதான் இந்த பயிற்சி. காதை இப்படி பிடிச்சுக்கணும், இப்படி பிடிச்சுக்கோங்க, காதை பிடிச்சுக்கோங்க. இப்போ ஆரம்பிக்கலாம். இது வந்து தோப்பு கரணம். இந்த ஒரு விஷயத்தை நீங்க அனுதினமும் செய்தாவே உங்க உடல் வந்து உங்க நாடி நரம்புகள் இயற்கையாக ஆரோக்கியமாக இயங்குவதை பார்ப்பீங்க. 1 2 3. இன்னைக்கு நான் உதாரணமாக காமிச்சிருக்கேன். இதை வந்து நீங்க ஒரு 20 முறை, 10 முறை, 20 முறை செய்தாவே போதும். மற்ற பயிற்சி எதுவுமே செய்ய வேண்டாம். மூச்சு இழுக்கும் பொழுது கீழே, மூச்சு விடும் பொழுது மேல, மூச்சை உள்ள இழுத்து கீழே போயிட்டு மூச்சு விடும் பொழுது மேல வந்துடணும். இதுதான் பயிற்சி. செய்து பாருங்க. பிடிச்சிருந்தா லைக்கை போட்டு ஷேர் பண்ணிடுங்க. என்னுடைய வலைத்தளம் @mnsocean, அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. நன்றி, நன்றி, நன்றி. பாய்.
நான் Ojasja.